இறுதி மூச்சடா தமிழா, இது அறுதி வீச்சடா தமிழா, உறுதி கொள்ளடா தமிழா, இதை கருதி வாழடா தமிழா. உலக தமிழன் உறக்கம் கலைத்தே உணர்வால் ஒன்றாய் உழைப்போம் உயர்வாய். உலக தமிழன் உறக்கம் கலைத்தே உணர்வால் ஒன்றாய் உழைப்போம் உயர்வாய். இறுதி மூச்சடா தமிழா, இது அறுதி வீச்சடா தமிழா, உறுதி கொள்ளடா தமிழா, இதை கருதி வாழடா தமிழா.
எல்லாரும் உதவி கேட்டாங்க. உங்களெல்லாம் தான் நம்பிதான் நான் இப்ப கோரிக்கை வைக்க வந்திருக்கிறேன். எனக்கு வேற ஒண்ணுமே தெரியல. மத்திய அரசாங்கம் மறுத்து விட்ட நிலையில தமிழக முதல்வர் கிட்ட தான் நான் கோரிக்கை வைக்கிறேன். என் பையன் நிரபராதி, அவனுக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எப்படியாவது இந்த தண்டனை குறைப்பு செய்து நீங்க அவனை எங்கிட்ட கடைசி காலத்திலேயாவது எங்களுக்கு என் புள்ள வேணும்னு கோரிக்கை வைக்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி. அதுக்கு உங்க ஆதரவுலாம் கண்டிப்பா வேணும். உங்களெல்லாம் நம்பிதான் அம்மா அம்மா நீங்க கூப்பிடுற அந்த ஒரு ஆதரவுல தான் நாங்க வாழறது. அதனால உங்க ஆதரவு நிச்சயமா எங்களுக்கு வேணும். நீங்க எல்லா முதல்வர் அம்மாவுக்கு கோரிக்கை வைங்க, எப்படியாவது என் பையன் என்னோட வரணும், மத்தவங்களும் காப்பாற்றப்படணும்.
பேரறிவாளனை பெற்றதாய் பேசினார். காற்றலை உங்கள் காதுகளுக்கு எடுத்து வந்தது கேட்கலையா? உங்களுக்கு கேட்டிருக்கும், நிச்சயம் உங்களுக்கு கேட்டிருக்கும். அது தாயின் கதறல் மட்டுமல்ல, நீதியின் குமுறல், நியாயத்தின் தேடல். நீதியும் நியாயமும் வீரமும் விவேகமும் துணிவும் உத்வேகமும் என போற்றி போற்றி வாழும் பண்பாடு உடையவர் தமிழர். அங்கே மூன்று தமிழருக்கு தூக்கு தண்டனை, அத்தனை தமிழருக்கும் ஆயுள் தண்டனை. அனுபவ பாடங்கள் கற்றுத்தந்தது என்ன? கற்றதும் பெற்றதும் உணர்த்தும் கடமை என்ன? நீதி வழி நடப்போர், நீதி நெறி போதிப்போர் முன் நீதியாய் அனைவரும் கேட்க வேண்டியது என்ன? அவர் செய்வார் இவர் செய்வார் என்று பார்த்திருப்பதை விடுத்து நான் என்ன செய்தேன் என்ற கேள்விக்கு உங்கள் மனச்சாட்சி தருகின்ற பதில் என்ன?
விடுதலை செய், விடுதலை செய் எங்கள் தோழர்களை. பேரறிவாளன் முருகன் சாத்தன் எங்கள் வீரர்களை.
முருகன் நளினி ஆகியோருடைய புதல்வி சிறைக்குள்ளே கருவுற்று சிறைக்குள்ளேயே பிறந்து இப்பொழுது அங்கிருந்து மிக கொடிய துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவித்து அதன் பின்னர் இப்பொழுது வேறொரு நாட்டிலே வாழ்ந்து வருகின்றார். அவரை நாங்கள் இப்பொழுது உறவுகளோடு இணைத்துக் கொள்வோம். வணக்கம் கருதராம்.
வணக்கம்.
நாங்கள் உங்களை இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இணைக்க வேண்டிய ஒரு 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 சந்தர்ப்பத்திற்குள் தள்ளப்பட்டு இன்று உங்களோடு இணைந்திருக்கின்றோம். கருத்தரா, இப்பொழுது நீங்கள் உயிரோடை தமிழ் மக்கள் வானொலியின் நேரையிலே இணைந்திருக்கின்றீர்கள். உங்கள் தாயார் சொல்லனா துன்ப துயரங்களை இருபது வருடங்களாக அனுபவித்து வருகின்றார். அதற்கு மேலாக உங்கள் தந்தையார் இன்று யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருணை வேண்டி இருப்பினும் தூக்கு தண்டனை நிறைவேற்றுமாறு இந்திய அரசாங்கம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்ற ஒரு சூழலிலே உங்கள் மனங்களோடும் உங்கள் எண்ணங்களோடும் உங்கள் உணர்வுகளோடும் எல்லோரும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற மக்களும் ஒன்றிணைகின்ற இந்த நேரத்திலே நீங்கள் குறிப்பாக இந்த நிலையை எவ்வாறு உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லது எவ்வளவு இந்த ஒரு கடினத்தை நீங்கள் எவ்வாறு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களுடைய உங்களுடைய எண்ணங்களை அல்லது உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இது வந்து உலகத்திலேயே யாருக்கும் கிடைக்கக்கூடாத மிகப்பெரிய பனிஷ்மெண்ட். நான் வந்து பிறக்கும் போதே என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. பிறக்கும் போதே ஜெயில. எங்க அம்மா அப்பாவை நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்ததே இல்லை. நான் ஒரே ஒரு வாட்டி தான் என் வயசுல பார்த்திருக்கேன். அந்த வயசுல எங்க அம்மா அப்பாவை பார்த்ததான் யாருன்னே தெரியாம அவங்கள போய் பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இவங்க தான் என் அம்மா அப்பாவான்னு. கடிதம் எழுதும் போதெல்லாம் ரொம்ப எழுதுவாங்க எங்க அம்மா அப்பா, நான் உனக்காக தான் இருக்கேன், உனக்காக தான் இருக்கேன். இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான அம்மா அப்பா கிடைச்சதுனால வாழ முடியலன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கும். சரி, அட்லீஸ்ட் அவங்க எனக்காக இருக்காங்கன்ற அந்த சந்தோஷத்துல இவ்வளவு நாள் இருந்துட்டேன். இப்ப அதை கூட கடவுள் என்கிட்ட இருந்து பறிக்கிறாருன்னா என்னால தாங்கவே முடியல. இதுக்கு மேல கடவுளை தான் என்னால வேண்ட முடியும். அதே மாதிரி நீங்க லைக் நீங்க பண்றது ரொம்ப நன்றி. நீங்க இப்படி எல்லாம் ப்ராட்காஸ்ட் பண்றது உலகத்துல இருக்கிற எல்லா தமிழ் மக்களும் அவங்களுக்காக குரல் கொடுக்கணும்னு நான் தாழ்மையோட வேண்டிக்கிறேன். அப்பதான் அட்லீஸ்ட் அவங்க கேட்டு தண்டனையை குறைப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் நாங்க இருக்கோம். எங்க அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என் என் கூட எப்பவாவது வந்து ஒரு நல்ல ஒரு நாள் விடுதலை ஆகி சந்தோஷமா இருப்போம்னு நம்பிக்கையில நான் வாழ்ந்துட்டேன். அது இப்ப இல்லைன்னா என்னால தாங்கவே முடியல. அதனால நீங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன்.
கருத்திரா, அன்னையும் தந்தையும் தான் எல்லோரும் முழு முதல் கண்ட கடவுளாக முதல் கண்ட தெய்வங்கள். அந்த தெய்வங்கள் உங்களுக்காக வாழாதா அல்லது அவர்களோடு நீங்கள் இணைய முடியாதா அல்லது அதற்கான சந்தர்ப்பத்தை இந்திய மத்திய அரசாங்கம் தராதா என்ற ஒரு ஏக்கம் இன்று நீங்கள் பிறந்ததிலிருந்து உங்களுக்கு அறிவு கட்டிய வரை இன்று வரை என்று நீங்கள் ஒரு இளையவராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய இந்த ஏக்கத்தையும் துயரத்தையும் யாரும் மாற்றப்படுத்திவிட முடியாது.
உங்களுக்கு முழுமுதல் கடவுளாக உங்கள் முன் தோன்றியிருப்பவர்கள், உங்களுக்கு கண்ணின் முன்னால் நிற்பவர்கள் உங்களுடைய தந்தையும் தாயும். அவர்கள் இன்று இத்தகைய ஒரு நிலைக்குள் மக்களுக்காக ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு இத்தகைய நிலையிலே தண்டனையை தண்டனையை நிறைவேற்றுமாறு இந்திய மத்திய அரசாங்கம் கூறியிருக்கின்ற இந்த நிலைமையிலே உங்களுடைய மனங்களை எல்லோராலும் புரிந்து கொண்டாலும் எண்ணி பார்த்தாலும் அந்த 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 துக்க துயரங்களை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. இருப்பினும் புலத்திலே வாழுகின்ற உறவுகளும் அதற்காக குரல் கொடுப்பார்கள் என்ற என்ற தொடர்ச்சியாக அவற்றிற்கு குரல் கொடுப்பார்கள் என்ற ஒரு பெரு நம்பிக்கையோடு நீங்களும் இருக்கின்றீர்கள். நிச்சயமாக அவர்கள் மக்கள் எல்லோரும் அதனை செய்வார்கள். அந்த மக்களுக்கு நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் என்ன கூறப்போகின்றீர்கள்?
என் என்னோட அப்பா அம்மா வந்து நான் வந்து சின்ன வயசுல இருந்தே பார்க்கல. அவங்க வந்து என்னைக்காவது ஒரு நாள் என் கூட இருப்பாங்கன்ற நம்பிக்கையில நான் வாழ்ந்துட்டேன். அதை வந்து இன்னைக்கு மத்திய அரசு பறிக்க போறாங்கன்னா அதை என்னால ரொம்ப தாங்க முடியல. என்னோட கஷ்டம் உலகத்துல எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அம்மா அப்பானா ரொம்ப ரொம்ப இஷ்டமா இருக்கும். அது வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சது இல்லை. ஸோ எனக்காக எல்லாரும் வந்து நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க, எனக்கு எங்க அப்பா கிடைக்கணும்னு. அட்லீஸ்ட் அவர் என் கூட இல்லாட்டியும் எனக்காக எங்கேயோ இருக்காருன்னு அந்த சின்ன சந்தோஷமே எனக்கு போதும். நீங்க எனக்காக ப்ளீஸ் எல்லாரும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்ச ஹெல்ப்ப பண்ணுங்க. முடிஞ்சா யாருக்காவது முடிஞ்சா இந்தியாவில எல்லாம் வந்து மனு ஏதாவது சென்ட் பண்ணுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி கருத்திரா. முருகன், நளினி ஆகியோருடைய ஒரே ஒரு வாரிசாக இன்று நீங்கள் இவ்வளவு துன்ப துயரங்களோடும் வாழ்ந்து வருகின்றீர்கள். இந்த கொடுமை யாருக்கும் நடந்துவிடக்கூடாது என்பதை நீங்கள் ஆரம்பத்திலேயும் குறித்து நிற்கின்றீர்கள். உண்மை. இப்படியான ஒரு சூழல் ஈழத்தமிழினம் இன்று சொரணா துன்ப துயரங்களை அனுபவித்திருக்கின்ற வேளையிலும் உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை யாருக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதிலே நீங்கள் கவனமாக இருக்கின்றீர்கள், கரிசனையாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய துன்ப துயரங்களோடும் அவர்களை காப்பாற்றுவதற்காக எல்லா உறவுகளும் இணைந்து பணியாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமை, எதிர்வருகின்ற செவ்வாய்க்கிழமை நான்கு மணியிலிருந்து ஏழு மணி வரை இந்த மூன்று உயிர்களையும், உங்களுடைய அப்பா மற்றும் சாந்தன் பேரறிவாளன் ஆகிய மூன்று உயிர்களையும் இந்த தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றிவிட வேண்டும் என்ற துடிப்போடு இப்பொழுது மக்கள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
கரையை மீறிடாமல் அலைகள் தூங்க போகுமா? கருப்பு நீதி தமிழனுக்கு கருணை காட்டுமா? உண்மையான போரில் உயிரை போக்கிக் கொள்ளலாம், சாவதில்லை தர்மம் என்று சாட்சி சொல்லலாம். கிழக்கு வானம் மறைவதில்லை கேட்டதில்லையா? இங்கு கணக்கு தீர்க்க புதிய சட்டம் தேவையில்லையா? பொறுமை கூட அச்சம் என்று புரிந்து கொள்ளுவோம். இனி பொறுத்திருக்க நேரமில்லை, துணிந்து செல்லுவோம். இனி பொறுத்திருக்க நேரமில்லை, துணிந்து செல்லுவோம். இனி பொறுத்திருக்க நேரமில்லை, துணிந்து செல்லுவோம்.